ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியாக ஒரு வெண்டைக்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். சாதம், சப்பாத்தி, தோசைக்கு அருமையாக இருக்கும். செய்கிறதும் ஈஸி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா பொரியல் இதுதான் பண்ணியிருப்போம், பொரியல் பண்ணியிருப்போம், காரக்குழம்பு வச்சுருப்போம். இப்போ இந்த மாதிரி கிரேவி செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நான் ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு தக்காளி இதையும் கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதை வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு, ஒரு காட்டன் துணி வச்சு மேலே அந்த ஈரத்தை தொடச்சிட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த வழவழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். கழுவுறதுக்கு முன் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தொடச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கேன் வெ வெண்டைக்காயை இது கூட சேர்த்து மஞ்சத்தூள், காய்க்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு, இது ஓரளவுக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம இப்போ எடுத்துப்போம். பாருங்கள், எந்த வழவழப்பும் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டிங்கன்னா வெண்டைக்காய் வழவழப்பு இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு வதக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ கடுகு சேர்த்துப்போம். ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துப்போம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி சேர்த்து பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துப்போம். மஞ்சத்தூள், காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இதை இப்போ நல்லா கலந்துப்போம். பார்த்திங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனால் ஒரு நாலு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் வெண்டைக்காயை இது கூட சேர்த்துப்போம். நான் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் செஞ்சுருக்கேங்க. கால் கிலோ வெண்டைக்காவுக்கு நான் ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் கா காய்க்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்துப்போம். தயிர் எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் தண்ணி சேர்த்துப்போம்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெண்டைக்காயில் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், தோசை, சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூடாக சாதத்தை போட்டு இந்த கிரேவியை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வெண்டைக்காய் அருமையாக சாப்பிடுவாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.